ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார்.
எளியோருக்கு நற்செய்தி சொல்லவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார், தேர்ந்தெடுத்தார்.
நடுவே தீ நடுவே நீ நடந்தாலும், ஆழ்கடலை தான் கடந்தாலும், தீ நடுவே நீ நடந்தாலும், ஆழ்கடலை தான் கடந்தால் நாம் இருக்கின்றோம். அனைத்து உன்னை வழி நடத்துகின்றோம். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, வாரத்தின் முதல் நாள் காலையில் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அவர் முதலில் மக்தலா மரியாவுக்கு தோன்றினார். அவரிடமிருந்துதான் அவர் 7 பேய்களை ஓட்டியிருந்தார். மரியா புறப்பட்டு சென்று இயேசுவோடு இருந்தவர்களிடம் இதை அறிவித்தார். அவர்கள் துயருற்று அழுது கொண்டிருந்தார்கள். அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் மரியா அவரை கண்டார் என்றும் கேட்டபோது அவர்கள் நம்பவில்லை. அதன் பிறகு அவர்களுள் இருவர் வயல்வெளிக்கு நடந்து சென்றபோது இயேசு அவர்களுக்கு வேற்று உருவில் தோன்றினார். அவர்கள் சென்று அதனை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்கள் சொன்னதையும் சீடர்கள் நம்பவில்லை. இறுதியாக 11 பந்தியில் அமர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கு இயேசு தோன்றினார். உயிருடன் எழுப்பப்பட்ட தம்மை கண்டவர்கள் சொன்னதையும் நம்பாமல் அவர்கள் கடின உள்ளத்தோடு இருந்ததையும் அவர் அவருடைய நம்பிக்கையின்மையை கண்டித்தார். இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று உரைத்தார். கிறிஸ்துவின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
Proclaim the gospel. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Let us go forward in hope. A new millennium is opening before the church like a vast ocean upon which we shall venture, relying on the help of Christ. நம்பிக்கையுடன் முன் செல்வோம். கிறிஸ்துவின் உதவியில் நம்பிக்கை கொண்டு பரந்த கடலில் துணிவுடன் பயணிப்பது போல ஓர் புதிய பொற்காலம் திருச்சபையின் முன் உள்ளது. திருச்சபை நேற்றும் இன்றும் என்றும் மாறாததாக கிறிஸ்துவை போல இயங்கிக் கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது, நதியை போல ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய தனி சிறப்பு, எந்தெந்த இடங்களில் எப்படி மழை பெய்தால் அந்த மண்ணுக்கேற்ப அந்த தண்ணீர் மாறுகிறதோ, அப்படி அந்தந்த நாட்டிற்கேற்ப, மொழிக்கேற்ப, மக்களின் பழக்க வழக்கங்களுக்கேற்ப திருச்சபை தன்னை முறைப்படுத்திக் கொள்ளுகிறது, அடாப்டிங் இட்செல்ஃப். இந்திய திருச்சபையிலே பெங்களூரில் இருக்கக்கூடிய தேசிய இயக்ககம், the National Biblical Liturgical and Catechetical Center, இந்த அனைத்து வாரியங்களும் திருச்சபையை இன்னும் புதுமை பொலிவாக கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய இந்த லேட்டஸ்ட் நடைமுறை இந்த புதிய தமிழாக்கம். 5 வருடங்களுக்கு முன்பே லத்தீனில் வந்துவிட்டது, 3 வருடங்களுக்கு முன்பு ஆங்கிலத்தில் வந்துவிட்டது. இப்பொழுது தமிழில் அனைத்தையும் அதே போன்று அந்த மூலத்தை ஒட்டி இப்படி இருக்க வேண்டும் என்று கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை அனைத்து பங்குதளங்களிலும் இந்த புதிய புத்தகம் கடைபிடிக்க வேண்டும். இந்த புதிய ஜெபங்களை எல்லாம் அந்த புதிய ஜெபத்தில் இந்த உன்னதங்களில் கீதம் இந்த ஒரு ராகத்துக்கு தான் இந்த நல்லாயன் ராகம் என்று அதை அழைக்கப்படும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக, அந்த ஒரு ராகத்துக்கு தான் இப்போதைக்கு அந்த புதிய தமிழாக்கம் பொருந்துகிறது. பேசாம படிப்பதை விட பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு. இவ்வாறு தன்னைத்தானே திருச்சபை வளர்த்து கொண்டு இன்னும் புதுமை பொலிவுடன் சென்று கொண்டிருக்கிறது. அதுதான் உயிர்த்தாண்டவருடைய சிறப்பு ஆற்றல். We cannot grasp God, neither with our eyesight nor with our minds. God cannot be possessed in the way we possess a thing. It is the other way around. We are possessed by God. We are grasped by God. நமது பார்வையாலும் மனதாலும் இறைவனை புரிந்து கொள்ள இயலாது. அகஸ்தினார் நல்ல உதாரணம். கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சித்தார், அது நடக்காது. கடவுளை ஒரு பொருள் போல உடமையாக்க முடியாது. கடவுளை நான் என் வயப்படுத்திக் கொள்கிறேன், முடியாது. மாறாக நாம் இறைவனால் உடமையாக்கப்படுகிறோம். நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். ஆகவே அவர் தேர்ந்தெடுத்ததினால் தீ நடுவே நடந்தாலும் சரி, வெள்ளத்தின் நடுவே நடந்தாலும் சரி, புயல் காற்றில் நடந்தாலும் சரி, நாம் உன் துணையாக இருப்போம். அருமையாக ஆராதனை பாடலாக பாடினோம். வலுவாக பிணைக்கப்பட்டுள்ளோம். அவரோடு சேர்ந்து நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். என்னுடைய மறைவுரையில் சொல்லுவேன், ஒரு மகன் தன் அப்பாவிடம் சொல்லுகிறான், அப்பா, நான் உன் கையை பிடிப்பதை விட நீ என் கையை பிடித்துக்கொள். ஒருவேளை நான் பிடித்தால் உன் கையை விட்டு விடுவேன், ஆனால் நீ என் கையை பிடித்தால் என்னை விட மாட்டாய்.
அதுதான் தந்தையினுடைய இணைப்பு. வலுவாக அவரோடு இறைவனோடு பிணைக்கப்பட்டிருக்கிறோம். No one ever made more trouble than the gentle Jesus, meek and mild. சாந்தமும் மென்மையும் நிறைந்த இயேசுவை விட வேறு யாரும் அதிக தொல்லை கொடுத்ததில்லை. சாந்தமும் மென்மையும் கொண்டவர் தான். ஆனால் அவர் என்ன செய்கிறாராம்? He afflicts the complacent and gives comfort to the afflicted. யார் எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்றவங்க மனசுல போய் நோண்டிக்கிட்டே இருப்பார். நீ சரியில்லை, நீ செய்யறது சரியில்லை, இயேசு சொல்லிட்டே இருப்பார். He afflicts the comforted and comforts the afflicted. யாரெல்லாம் வேதனையிலும் சோதனையிலும் வருத்தத்திலும் சோகத்திலும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் நன்மை செய்கின்றார். Jesus comforted the disturbed and the disturbed the comfortable. இயேசு சஞ்சலப்பட்டவருக்கு ஆறுதல் அளித்தார், சுகமாயிருந்தோரை சஞ்சலப்பட வைத்தார், செய்கின்றார். அது அப்படித்தான் ஒரு மனிதனுக்குள்ள ஒரு இயல்பு, அந்த ஒரு மாதிரி குறுகுறுப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு தமாஷான ஒரு நிகழ்ச்சி சொல்லுவேன். ரெண்டு வாலிபர்கள், மேல அறையில ஒருத்தன், கீழ அறையில ஒருத்தன். மேல ஒருத்தன் இருக்கிறானே, அவன் நேரத்துக்கு வருவான், எந்த நேரம் வேணாலும் வருவான், அவன் ஒரு ஒழுக்கம் ஒன்றும் கிடையாது. அந்த டமார்னு கதவை அடிப்பான், அது பண்ணுவான், இதை பண்ணுவான். ராத்திரி நடு ராத்திரியில ஒரு ஷூவை கட்டி இப்படி தூக்கி எறிவான், இன்னொரு ஷூவை கட்டி இப்படி தூக்கி எறிவான். கீழே படுத்திருக்கிறவன் அவனை ஒரு நாள் சொல்றான், டேய் நீ வரதே அர்த்த ராத்திரியில வர, வந்து தூங்குறவங்களெல்லாம் கெடுக்கிறியடா, கொஞ்சம் ஒரு நல்ல எண்ணம் வேணாமா, தூங்குறவங்களை கெடுக்கிறோமேன்னு சொல்லி ஒரு நல்ல நண்பனாக செயல்படேன். சரிப்பா நான் இனிமே அப்படி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ராத்திரி வந்துச்சு, வழக்கம் போல வந்தான். இந்த வழக்கம் போல அந்த புத்தி மாற்ற முடியாது, ஒரே நாள்ல மாறாது. டமார்னு கதவை அடிச்சான், ஒரு ஷூவை கழட்டிட்டு தூக்கி போட்டான். அப்பதான் ஞாபகம் வந்து, ஐயோ கீழே இருக்கிறவன் சொன்னானே, சரி அடுத்த ஷூவை மெதுவா கழட்டி வச்சுட்டான். கீழே இருக்கிறவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான், அடுத்த ஷூவை எப்ப அடிப்பான், அடுத்த ஷூவை எப்ப அடிப்பான் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு பொறுமை இல்லை. டேய் அடுத்த ஷூவை தூக்கி எறிடா, நான் தூங்கணும். அவன் எப்பயோ வச்சுட்டான். இது மனிதனுடைய மனம் அப்படியே இந்த நாயிங்னு சொல்லுவாங்க, அப்படியே அரிச்சுக்கிட்டே இருக்கும். இயேசு சஞ்சலப்பட வைத்த இன்னொரு நல்ல நிகழ்ச்சி நற்செய்தியில அந்த 2000 பன்றிகள் இறந்து விட்டனவே, ஊரே திரண்டு வந்து, ஐயா எங்க ஊரை விட்டு போயா, நீ ஊருக்குள்ளார வர வேண்டாம்.
நற்செய்தியில் சொல்லப்படுகிறது அல்லவா? அவர்களுக்கு இந்த பொருட்கள் பெரிதாக்கப்பட்டன. பன்றியும் பன்றியினுடைய விலையும் அதனுடைய காசும் பெரிதாகப்பட்டதினால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படித்தான் நாமும் இருக்கிறோம். பல சமயங்களில் இயேசுவை ஓரம் கட்டிவிடுகிறோம், அவரை உதாசீனப்படுத்துகிறோம், அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்ள தயங்குகிறோம். அவர் நம் முழுமையாக இருத்தல் வேண்டும். It is only when we are ready to roll away our pride, our selfishness, our fear and ignorance from our life, the Holy Spirit will open our eyes of faith to see God who is present in our midst. ஆணவம், சுயநலம், பயம், அறியாமையை நம் வாழ்விலிருந்து அகற்ற முயலும் போதுதான் நம் மத்தியில் பிரசன்னமாயுள்ள இறைவனை விசுவாச கண் கொண்டு காண தூயாவி அருள்வார். சாக்கடை தண்ணி அப்படியே குப்பை கூளத்தோட இருந்து அது மேல சென்ட் அடிச்சா சென்ட் மணக்குமா? சென்ட்டும் சேர்ந்து நாறும். அவைகளை சுத்தப்படுத்தி பிறகு ஃபெனாயிலோ டெட்டாலோ அல்லது அந்த ரூம் ஸ்ப்ரே, ஒருவேளை நம்ம வீட்டில் எலி செத்து போச்சுன்னா வீடு நாறி போயிடுது. அதை எலி அப்புறப்படுத்திட்டு கழுவி சுத்தப்படுத்தி ஃபெனாயில் எல்லாம் போட்டு மோப்பிங் பண்ணிட்டு அப்புறம் ரூம் ஸ்ப்ரே போட்டா கொஞ்சம் மணக்கும். இல்லைன்னா எலி செத்த நாத்தத்தோடு சேர்த்து அந்த சென்ட்டும் நாறும். அப்படித்தான் நம் உள்ளமும். உள்ளத்தில் இருக்கக்கூடியவைகளை களைந்து தூய்மைப்படுத்தி விட்டு அதன் மீது தூய ஆவியை பெற்றோம் என்றால் நாம் வளம் பெறும் வாழ்வை, நலம் தரும் வாழ்வை பெற முடியும். இத்தகைய பின்னணியில் இந்த ஜெபத்தை நாம் சொல்லுவோம். O Divine Master, grant that I may not so much seek to be consoled as to console, to be understood as to understand, to be loved as to love. For it is in giving that we receive, it is in pardoning that we are pardoned, it is in dying that we are born to eternal life. புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய ஜெபம். ஓ தெய்வீக குருவே, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை விட புரிந்து கொள்ளவும், அன்பு செய்யப்படுவதை விட அன்பு செய்யவும், கொடுப்பதால் பெறுகிறோம், மன்னிப்பதால் மன்னிப்படைகிறோம், இறப்பதால் நிலை வாழ்வுக்கு பிறக்கிறோம். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கணமும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகளை இயம்பிடல் வேண்டும். தப்பு ஏது செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா, நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே.
இது திருவருட்பா. ஆனால் இன்றைய நற்செய்தி அதில் இருக்கிறது பாருங்கள். எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். உன்னுடைய நற்செய்தியை பிறருக்கு நான் கொடுக்க வேண்டும். உன்னுடைய நல்ல செயல்களை பிறருக்கு நான் பகிர வேண்டும். அதே சமயத்தில் என் தப்புகள் தவறுகள் ஏதேனும் செய்திருந்தால் பொறுத்தல் வேண்டும். உன்னை பிரியாத வர வேண்டும். உன்னை விட்டு நான் பிரிந்து போகக்கூடாது. ஆக அந்த பற்றற்றான் பற்றினை பற்றுக என்பதற்கேற்ப இறைவன் தாளை பற்றி நாம் செபிப்போம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
இதயம் நிறைந்த காணிக்கை இணையே நான் அளிக்கின்றேன். அழகு பொலியும் படைப்புகள் அனைத்தையும் நான் தருகின்றேன். இதயம் நிறைந்த காணிக்கை.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.